திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். செஞ்சொற் பண்பெற்றிடுகுட மாமுலை கும்பத் தந்திக் குவடென வாலிய தெந்தப் பந்தித் தரளம தாமென விடராவி சிந்திக் கந்தித் திடுகலை யாமுன தங்கத் தம்பொற் பெதுவென வோதுவ திண்டுப் புந்தித் திடுகனி தானுமு னிதழாமோ மஞ்சொக் குங்கொத் தளகமெ னாமிடை கஞ்சத் தின்புற் றிடுதிரு வேயில வஞ்சிக் கொம்பொப் பெனுமயி லேயென முறையேய வந்தித் திந்தப் படிமட வாரொடு கொஞ்சிக் கெஞ்சித் தினமவர் தாடொழு மந்தப் புந்திக் கசடன நாளுன தடிசேர்வேன் நஞ்சைக் கண்ட திடுபவ ராரொடு திங்கட் பிஞ்சக் கரவணி வேணியர் நம்பச் செம்பொற் பெயரசு ரேசனை உகிராலே நந்தக் கொந்திச் சொரிகுடல் சோர்வர நந்திக் கம்பத் தெழுநர கேசரி நஞ்சக் குண்டைக் கொருவழி யேதென மிகநாடி வெஞ்சச் சிம்புட் சொருபம தானவர் பங்கிற் பெண்கட் புடையபெ நாயகி விந்தை செங்கை பொலிசுத வேடுவர் புனமீதே வெண்டித் தங்கித் திரிகிழ வாவதி துங்கத் துங்கக் கிரியரு ணாபுரி வெங்கச் சிங்கத் தடிமயி லேறிய பெருமாளே.